csk RCB இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில் நடந்த மேட்சா இல்லைன்னா ஆஸ்பத்திரியில் இருக்கிற ஹார்ட் பேஷண்ட்டோட நிலைமையான்னு சொல்கிற மாதிரி தான் இருந்தது. ஒருத்தவங்க ஒருத்தவங்களும் பார்த்துருந்த டைம். ஏன்னா மேட்ச்சில் நடந்த ஒரு ஒரு பாலுமே அந்த மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருந்தது. ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹார்ட் பீட்டு எனக்கெல்லாம் நிற்கவே இல்லைன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி போயிருந்துச்சு மேட்ச்சு. ஆனால் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஆர்சிபி இந்த ஒரு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிட்டாங்க. ஸோ ரிவெஞ்ச் எடுப்பாங்கன்னு பார்த்தா சென்னை சூப்பர் கிங்ஸ் பார்த்தீங்கன்னா தோத்துட்டாங்க. அப்படி அங்கே என்ன நடந்திருக்கு? இந்த ஒரு மேட்சை ஆர்சிபி ஜெயிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அவங்க டீமில் இருக்கிற ஒரு முக்கியமான வெஸ்ட் இந்தியன் ஆல்ரவுண்டர் ஷெஃபர்டு. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு தரமான 14 பாலுக்கே பார்த்தீங்கன்னா 53 ரன் அடித்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபியை எங்கேயோ இருந்த ஸ்கோரை பார்த்தீங்கன்னா எங்கேயோ கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இதுதான் இங்கே திருப்பு முனையாகவே இருக்குன்னு சொல்லணும். ஆர்சிபிக்காக வெஸ்ட் இந்தியன் பிளேயர் அடித்தா அப்போ எங்கள் சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு யாருடா அடிக்கணும்னு கேட்டிருந்தாக்கா 17 வயசு பையன் தான் அடிக்கணும்னு சொல்கிற மாதிரி தான் மாத்திரையை பார்த்தீங்கன்னா தரமான சென்சூரி கிட்ட போய் பார்த்தீங்கன்னா சென்சூரியை மிஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது எல்லாத்தையும் நான் உங்களுக்காக சொல்லியிருக்கேன். ஜடேஜா பார்த்தீங்கன்னா சரியான ஃபார்மு, கிங் கோலி சொல்லவே தேவையில்ல, எல்லாத்தையும் நான் உங்களுக்காக சொல்லியிருக்கேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு உங்களோட லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டேஸை வின் பண்ண நம்மளுடைய சென்னை சூப்பர் கிங்ஸ் பார்த்தீங்கன்னா டோனி அவங்களுடைய தலைமையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் டேஸ் வின் பண்ணோம், அதனால் நாங்கள் பவுலிங் எடுத்துரும் பண்ண சென்னை பவுலிங் எடுத்துட்டாங்க. ஏன்னா ஆர்சிபி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வின்னு தான் வச்சுருப்பாங்க. அதுவும் கிட்டத்தட்ட வந்து தோக்கிற நிலைமையில வந்து தான் அந்த ஒரு வின்னையும் எடுத்திருப்பாங்க. ஸோ ஆர்ஆர் எதிர்க்கா. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் csk தான் ஜெயிக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஆடியன்ஸும் பார்த்தீங்கன்னா நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஆர்சிபிக்கு இந்த ஒரு சின்னசாமி ஸ்டேடியம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கு அவங்களுக்கு ராசியே இல்லாத சொல்கிற மாதிரி தான் 3 மேட்சாக தோற்றுருப்பாங்க. ஸோ அதே மாதிரி சென்னை பவுலிங் எடுத்தால் அப்புறம் வந்து டிஃபெண்ட் பண்ணிட்டுருவாங்க தான் பார்த்தாக்கா ஸ்கோராக எல்லாமே மாறி போயிருந்தது. அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பார்த்தீங்கன்னா பவர் பிளேயில் ஆர்சிபி பேட்டிங் ஆட சொல்ல பார்த்தீங்கன்னா எங்கேயோ போகுது. கிங் கோலியும் பெத்தலும் பார்த்தீங்கன்னா தரமான அடியை கொடுக்க ஸ்கோரு பார்த்தீங்கன்னா 71 வச்சுட்டாங்க பவர் பிளேயில். என்னடா இப்போ இவ்வளோ பெரிய ஸ்கோர் அடிச்சிட்டாங்களே, மிடில் ஓவரில் எங்கடா அடிக்க போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா இன்னும் தரமாக அடிச்சிட்டானுங்க. மிடில் ஓவர்லாம் பார்த்தீங்கன்னா 70 ரன் அதே ஸ்கோரை பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் 16 to 17 20 ஓவரில் தான் மேட்சே மாறுச்சுன்னு சொல்லணும். அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 ஓவராக பார்த்தீங்கன்னா ஸ்கோரே வரல, டவுன் ஆகிடுச்சு. 170 தான் இருந்தாங்க. எப்படியும் 180க்குலாம் முடிச்சிருவாங்கன்னு பார்த்தாக்கா மேட்சை. அப்புறம் வந்தாருங்க டேவிட்டும் ஷெஃபர்டும். ஷெஃபர்டு பார்த்தீங்கன்னா 2 12 பால் தான் ஆடினார். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 50 போட்டார். தரமாக இருந்தது மேட்சை பார்க்கறதுக்கே. எல்லாம் பார்த்தீங்கன்னா கிரவுண்டுக்கு வெளியே தான் அடிக்கிறாங்க. ஆனால் ரெண்டு டீம்லையும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மிஸ்டேக் தான் பண்ணாங்கன்னு சொல்லணும். அந்த ஒரு நோபாலை மட்டும் அடிச்சிருந்தாங்க ஸ்கோர் எங்கேயே எகிரி இருக்கும். ஸோ ரெண்டு டீமுக்கும் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக ஐப்பு எகிரி இருக்கும். ஏன்னா ஷெஃபர்டு அடித்த அடி தரமாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் நான் கலீல் அகமது போட்ட ஓவரில் பார்த்தீங்கன்னா ஒரே ஓவரில் 33 ரன்னு பார்த்தீங்கன்னா அடிச்சிருப்பார் ஷெஃபர்டு ஒரு ஆள் மட்டுமே. இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டேவிட் அவங்களுக்கு சிங்கிள் மட்டும் கொடுத்து இந்த ஒரு மேட்சை பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்துருப்பாங்க. டேவிட் எந்த மாதிரி ஹிட்டருன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா பஞ்சாப் கூட அவர் அடித்த அடியே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அதே மாதிரி தான் இந்த பக்கம் டேவிட் சும்மா இருக்கா, ஷெஃபர்டு பார்த்தீங்கன்னா அவர் வந்ததுக்கு இஷ்டம் போல அடித்து போயிடணும்னு சொல்கிற மாதிரி தான் அடுத்து கெயில் ஆர்சிபியில் இருந்த மாதிரி இந்த ஒரு ஷெஃபர்டை பார்க்குற மாதிரி தான் இருக்குதுன்னு எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, 213 டார்கெட்டில் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அப்படி என்ன தான் நடந்தது, என்ன தான் பண்ணாங்கன்னு பார்க்கலாமா? என்னடா இது இவ்வளோ பெரிய ஸ்கோர் அடிச்சிட்டாங்களே, அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 170 180 தான் அடிக்க போகிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க சென்னை சூப்பர் கிங்ஸ். அந்த லாஸ்ட்டு 19-20 ஓவரில் பார்த்தா கேமே மாற்றிட்டார் ஷெஃபர்டு. சரி, 213 அடிச்சாச்சே, நம்ம என்ன பண்ணுறது, ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பில் நல்லா பண்ணி ஆகணும்னு பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மாத்திரை இறங்காச்சு, ரஷீதும் இறங்கிட்டாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் பார்ட்னர்ஷிப்பு எந்த மேட்சிலும் சரியாக செட் ஆகலை. ஏன்னா பார்த்தீங்கன்னா ரஷீத் பார்த்தீங்கன்னா அவுட் ஆகிட்டு போயிடுறாரு, மாத்திரம் பார்த்தீங்கன்னா அவசரப்பட்டு அடிக்க போய் அவுட் ஆகிட்டாங்க. ஆனால் இந்த மேட்ச் அப்படி இல்லைப்பா, சின்னசாமி கிரவுண்டு எங்களுக்கு சொந்தம் அந்த மாதிரி தான் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மாத்திரை பார்த்தீங்கன்னா 45 பாலுக்கு அது அபோவ் பாலுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு 95 ரன்னு பார்த்தீங்கன்னா அடிச்சிட்டாங்க. மிச்சம் 5 ரன்னு பார்த்தீங்கன்னா விட்டுட்டாங்கன்னு தான் சொல்லணும். அதாவது பார்த்தீங்கன்னா சென்சூரிக்கு மிஸ் பண்ணிட்டீங்களேப்பா, எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குப்பா சொல்கிற மாதிரி தான் இருந்தது. தரமான அடி புவி போட்ட ஓவரில் பார்த்தீங்கன்னா பவர் பிளேலே 5 பவுண்ட்ரி ஒரே ஒரு 6 அடித்து பார்த்தீங்கன்னா புவி ஓவரை பஞ்சு பஞ்சாகிட்டார். 23 ரன்னை பார்த்தீங்கன்னா அந்த ஒரே ஓவரில் பார்த்தீங்கன்னா அடிச்சிருப்பார். மேட்சே திரும்பி இருக்கும். பவர் பிளேயில் பார்த்தீங்கன்னா ஒரு குட் ஸ்கோரை ஏர்ன் பண்ணியிருப்பாங்க சென்னை சூப்பர் கிங்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா 64க்கு 4 விக்கெட்டில் இருந்திருப்பாங்க. இல்லைப்பா 2 விக்கெட்டுப்பா, சாம் கரனும் 1 டே 1 வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆகிட்டு போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்த ஜட்டு பாய் பார்த்தீங்கன்னா ஆர்சிபிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா தரமான ஃபார்மில் இருக்கார். ஸோ என்ன தான் ஃபார்ம்லேயே இல்லாத டீமாக இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா ஆர்சிபி ஆப்போசிட்டில் வந்தால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேட்ஸ்மேன்லாம் எப்படி அடிக்கிறாங்கன்னு பாருங்களேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஆர்சிபி ரொம்பவும் பிடிச்ச டீம் ஜட்டு பாய் பார்த்தீங்கன்னா ஓவரும் நல்லா போடுவார், ஸோ பேட்டிங்கும் நல்லா பண்ணுவார். பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான 50 கொடுத்துட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மேட்ச் க்ளோஸாக போகிற டைமில் பார்த்தீங்கன்னா 3 கேட்ச் விடுவாங்க ஆர்சிபி, இவங்களோட கேட்ச் மட்டும். ஸோ அப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஜட்டுவால் இந்த ஒரு மேட்ச் சரியாக ஃபினிஷ் பண்ண முடியலன்னு தான் சொல்லணும். இந்த ஒரு மேட்சை சென்னை தோக்கத்துக்கு ஒரு முக்கியமான காரணம் அவங்க டீமோட இருக்கிற பிரேவிஸ். அதாவது பார்த்தீங்கன்னா இவங்க ரிவ்யூ ஃபஸ்ட்டே எடுத்திருந்தால் இது ஒரு நாட் அவுட்டுப்பா, இன்னாலும் சென்னை சூப்பர் கிங்ஸ் இந்த ஒரு மேட்சை பார்த்தா ஈஸியாக வின் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட பால் டு கம்மியான ரன்னு தான் இருந்தது. ஸோ இதை பார்த்தா ஈஸியாக சேஸ் பண்ணுறவங்க வந்து ஆர்சிபி ஃபேன்ஸே நினச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா பிரேவிஸ் பார்த்தீங்கன்னா not out, umpire out கொடுத்துட்டாங்க. இவங்க பார்த்தா ரிவ்யூ கேட்காம போயிட்டாங்க. ஸோ டைம் ஆனதுக்கப்புறம் பார்த்தா ரிவ்யூ கேட்டிருப்பாங்க. அதனாலே என்னவோ இவங்க பார்த்தீங்கன்னா அவுட்டு வெளியே போயிட்டாங்க, டக் அவுட்டில் போயிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பேட்ஸ்மேனாக வந்த எம்எஸ் தோனி பார்த்தீங்கன்னா சரியான ஃபார்முக்கு வர முடியல. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 6 மட்டும் அடிச்சிருப்பார் புவிக்குமார் ஓவரில். ஸோ அதோடு பார்த்தீங்கன்னா அவங்களும் அவுட் ஆகிட்டு போயிருப்பாங்க. சரியாக அவங்களாலையும் பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் பண்ண முடியல. ஏன்னா ஆர்சிபிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா நிறைய மேட்சை ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா சரியான ஃபினிஷ் இல்லை. யாஷ் தயால் பார்த்தீங்கன்னா ஒரு சரியான எல்பிடபிள்யூ எடுத்து பார்த்தீங்கன்னா டோனியை பெவிலியனுக்கு அமைச்சிருப்பாங்க. என்ன தான் ஒரு பக்கத்தில் விக்கெட்டு போய்கிட்டு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரன்னு பார்த்தீங்கன்னா குறையவே வந்தது.
அதாவது பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மாத்திரையை பார்த்தீங்கன்னா அவுட்டும் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் சிவம் துபே இம்பேக்ட் பிளேயராக பார்த்தீங்கன்னா வந்தாங்க. ஜட்டு பாய் மட்டும் லைனில் இருந்து லைவாக இருந்துக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இந்த ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா முடிக்க போகிறாங்கன்னு நினச்சிருந்தா புவி பார்த்தீங்கன்னா 19வது ஓவரில் வெறும் 8 ரன்னு கொடுத்து பார்த்தீங்கன்னா மேட்சை திருப்பிட்டு இருப்பாங்க. அதுக்கு முன்னாடி சுயாஷ் சர்மா பார்த்தீங்கன்னா 18வது ஓவர் போட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 4 to 5 run தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ மேட்சே அப்போ தான் மாறிச்சுன்னு சொல்லணும். அதுக்கப்புறம் நான் கிங் கோலிலாம் ஒரு கேட்சை விட்டுருப்பாங்க புவி ஓவரில். ஸோ அதனால தான் அந்த 8 ரன்னு வந்ததே இது இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க விட்ட ஒரு கேட்சால் 4 அப்படி 4க்கு லைன் ஓடி போச்சு. அதனால தான் அந்த 8 ரன்னு வந்தது. இல்லைன்னா மேட்ச் இன்னும் டஃப்பாக போயிருக்கும். அப்புறம் என்ன, 6 பாலுக்கு 18 ரன்னும் இல்லைனா 11 ரன்னும் அடிக்கிற மாதிரி வந்தது. ஸோ யாஷ் தயால் பார்த்தீங்கன்னா போன வாட்டி சாகசம் பண்ண மாதிரி இந்த வாட்டியும் பண்ணிடுவாங்கன்னு தான் நினச்சாக்கா, ஸோ தோனியை பார்த்தீங்கன்னா விக்கெட் எடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்தது, சிவம் துபே பார்த்தீங்கன்னா பேட்டிங்க்கு வந்திருப்பாங்க. ஸோ அவங்க வந்த மொதல் பாலே பார்த்தீங்கன்னா 11 ரன் அடிக்கணும்னு இருந்தது. ஸோ இவங்களுக்கு போட்ட பால் நோ பாலாக இருந்தது. அதனால் என்ன, அவங்க தூக்கி எங்கேயோ அடிச்சிட்டாங்க. நோ பாலும் கிடைச்சிது. 3 பாலுக்கு 7 ரன் அடிக்கணும்னு சொல்கிற மாதிரி கிட்ட வந்துடுச்சு மேட்ச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா நோ பாலும் ஃப்ரீட்டை பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ ரன்னும் ஓடிலையா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மேட்ச் கம்மியாகிக்கிட்டே வந்தது. அதாவது பார்த்தீங்கன்னா 2 பாலுக்கு 3 அடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா வந்திருக்கும். கிட்டத்தட்ட ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா சரியான ஏக்கரை போட்டு இந்த ஒரு மேட்சை பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டு இருப்பாங்க. கேஆர்சிபி பார்த்தீங்கன்னா 2 ரன்னு வித்தியாசத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மேட்சை பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருப்பாங்க. சரி, இந்த மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் சொல்லிட்டு வீடியோ பிடிச்சா லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணிட்டு சந்திரா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்வர்சேஷனில் சந்திக்கலாம். பாய் நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.